என்னை கொலை செய்வதற்கு திட்டமிடுவதும் அந்த திட்டத்திற்கு எவ்வளவு பணம் பரிமாற்றம் நடைபெறும்ங்கிற அந்த செய்தியெல்லாம் பரிமாறி இருக்கிறாங்க. சீமான் அண்ணனுக்காக தான் செய்கிறாங்க, இதில் அவர் எவ்வளவு பணம் தருவார் அப்படிங்கிற செய்தியும் பகிர்ந்துருக்காங்க. அவருமே இதை நம்ம நேரடியாக இப்போ ஃபோனில் பேச வேணாம், நேரடியாக பேசிக்கலாம், அண்ணன் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நம்ம வந்து ஃபோனில் பேச வேணாம்.
அதான் அந்த அந்த தரப்புல பேசுறவர்.
அந்த தரப்பில் ஒரு சாதிய வன்மத்தை கக்கக்கூடிய அளவில் பல இடங்களில் அவர் பேசிட்டு வர்றாரு. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அருந்ததியர் மக்கள் மீது ஒரு மிகுந்த அல்லது ஒரு வெறுப்புணர்வோடு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் அவர் ஒவ்வொரு இடங்கள்லையும் அவருடைய உரை வந்து இருக்குது. இந்த அளவுக்கெல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கு இவன் வளர்ந்துட்டானா, இந்த சாதியில் பிறந்தவன் இவ்வளவு சிந்திச்சு இப்படியெல்லாம் கேள்விகளை முன்வைப்பதா என்பது போன்ற அந்த சாதிய அழுத்தம் அல்லது சாதிய வெறி இருக்கிறதா, அதுதான் வந்து நம்மளை வந்து இந்த அளவுக்கு முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் தள்ளப்பட்டுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த பரிமாற்றத்தில் வந்து என்னுடைய பழைய பெயரை உச்சரித்து நான் வந்து மகேஸ்வரனோட நான் நல்லா பேசுவேன், அவனை வீட்டில் போயே நான் சம்பவம் பண்ணிடலாம்.
சீமான் மீது தமிழ்நாடு காவல்துறை தலைவரிடம் ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகாரை கொடுத்திருப்பவர்கள் தமிழ் புலிகள் கட்சியைச் சேர்ந்தவர்கள். தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் திரு நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக ஒரு வாட்ஸ்அப் சாட் ஒன்று 2-3 தினங்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அந்த சாட்டில் என்ன இருக்குன்னா, வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறாங்க. அந்த சாட்டில் சீமானினுடைய பெயரும் அடிபடுகிறது. அதாவது சீமான் அவர்களிடம் பேசுங்க, கேளுங்க, நாகை திருவள்ளுவனை நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம், முடிச்சு விட்டுடலாம், அதுக்கு எவ்வளோ பணம் தருவார் சீமான் என்று கேளுங்கள் என்பது போல ஒரு வாட்ஸ்அப் சாட். இந்த வாட்ஸ்அப் சாட் உண்மையானதா, போலியானதா, போலியாக உருவாக்கப்பட்டதா, அல்லது உள்ளபடியே யாரேனும் வாட்ஸ்அப்பில் இப்படி உரையாடினார்களா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில இந்த சந்தேகங்களுக்கு விடை சொல்ல வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு தான் இருக்குது. இந்த தருணத்தில் நாகை திருவள்ளுவன் அவர்கள் சார்பாக அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு காவல்துறை தலைவரிடம் இன்றைக்கு ஒரு புகார் மனு தந்திருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் அருந்ததியர்கள் உள் இட ஒதுக்கீட்டில் எழுந்திருக்கக்கூடிய கேள்விகள், சர்ச்சைகள் தொடர்பாகவும் விவாதிப்பதற்காக தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் திரு நாகை திருவள்ளுவன் நம்முடைய அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பிரச்சனை? பஞ்சாயத்து உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன பஞ்சாயத்து? ஏற்கனவே ஈரோடு கிழக்கில் ஒரு பெரிய பஞ்சாயத்து வெடிச்சது.
ஆமாம் ஆமாம்
இப்போ அது என்ன கொலை செய்ய சதித்திட்டம் திட்டிதாலாம் ஒரு வாட்ஸ்அப் சாட் வருது, அது என்ன நடக்குது?
ஆமாம், நீண்ட காலமாக ஓடிக்கிட்டு இருக்கிற பஞ்சாயத்து தான். நானும் சமூக வலைதளங்களில் பார்த்தேன், எங்களுடைய தோழர்களும் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இதை மாதிரி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகி ஒருத்தரும் இன்னொருத்தரும் அவங்களுக்குள்ள வாட்ஸ்அப் உரையாடல்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த பதிவுகளை கொண்டு வந்து காட்டினாங்க. அந்த பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா என்னை கொலை செய்வதற்கு திட்டமிடுவதும் அந்த திட்டத்திற்கு எவ்வளவு பணம் பரிமாற்றம் நடைபெறும்ங்கிற அந்த செய்தியெல்லாம் பரிமாறி இருக்கிறாங்க. அது தொடர்பாக தோழர்கள் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆனாலும் கூட அந்த மாதிரியான ஒரு கொந்தளிப்பு நிலைக்கு நம்ம போக வேண்டியதில்லை. இதனுடைய உண்மைத்தன்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறாம நாம் எந்த வித நடவடிக்கையில் ஈடுபட வேணாங்கிற அடிப்படையில் தோழர்கள் வந்து அறவழியில் இப்போது காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து இந்த வாட்ஸ்அப் உரையாடல் மூலமாக என்ன நடக்குது என்பதை தொடர்பான விரிவான ஒரு விசாரணை தேவை, அதில் எந்த அளவிற்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நம்முடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் இன்றைக்கு புகார் மனு அளித்திருக்கிறார்கள். இப்போ நம்ம அதை எப்படி சந்தேகப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, குறிப்பாக இன்றைக்கு வந்து கூலிப்படை கலாச்சாரம் அதிகரித்து வரக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடியுது. காசுக்காக கொலை செய்வது, கொலையாளிகளுக்கு சார்பாக வேறொருவர் ஆஜர்படுத்தப்பட்டு வழக்கையே அவர்கள் சந்தித்துக் கொள்வது, அதாவது கொலை செய்கிறது ஒருத்தர், ஆஜராகி வழக்கை சந்திக்கிறது ஒருத்தருமான நிலை கூட இன்றைக்கு மாறி இருக்கு என்கிற அடிப்படையில் இந்த வாட்ஸ்அப்லையும் ஒரு கூலிப்படையினரோடு தான் அந்த கட்சியினுடைய நிர்வாகி பேசியதாக இந்த செய்திகள் நமக்கு வருகிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிற பட்சத்தில் இந்த விசாரணை மிக முக்கியமானது ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் இதை விசாரிங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். கூடுதலாக வந்து இந்த பதிவில் சீமான் அவர்களுடைய பெயரும் அடிபட்டு இருக்கிறது. சீமான் அண்ணனுக்காக தான் செய்கிறாங்க, இதில் அவர் எவ்வளவு பணம் தருவார் அப்படிங்கிற செய்தியும் பதிவிருக்காங்க. அவருமே இதை நம்ம நேரடியாக ஃபோனில் பேச வேணாம், நேரடியாக பேசிக்கலாம், அண்ணன் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நம்ம வந்து ஃபோனில் பேச வேணாம்.
அதான் அந்த தரப்பில் பேசுகிறவர், அது யாருன்னு தெரில.
அந்த தரப்பில் இரு தரப்பு ஆமாம், அது யாருன்னு தெரியல, இதை மாதிரி பேசிக்கலான்னு சொல்லும்போது அவருடைய பெயரும் அடிபடுறதுனால ஒரு கட்சியினுடைய தலைவராக அல்லது அவருக்கு இந்த பொறுப்பு இருக்குது என்கிற அடிப்படையில் இதில் முழுமையான விசாரணை தேவை அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த புகாரை கொடுத்துருக்குறாங்க. நம்மளும் விசாரணைக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு காவல்துறை பார்த்துட்டு,
ஓகே, பட் இது எந்த அளவுக்கு உண்மையான ஒரு வாட்ஸ்அப் சாட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை உண்மையாக அதான் நான் என்னென்னா அது அந்த உண்மைத்தன்மையை காவல்துறை தான் வெளியில் கொண்டு வரணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது.
ஓகே, பட் அப்படி ஒன்று வந்திருக்குது.
ஆமாம், பட் ஒன்று வந்திருக்கு, அவருடைய பேர் அடிபட்டிருக்கு.
சரி,
இன்னொன்று அதில் உண்மைத்தன்மை என்பதை விட அவருடைய செயல்பாடுகள் அண்மை காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதிய வன்மத்தை கக்கக்கூடிய அளவில் பல இடங்களில் அவர் பேசிட்டு வர்றாரு. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அருந்ததியர் மக்கள் மீது ஒரு மிகுந்த அல்லது ஒரு வெறுப்புணர்வோடு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு தான் அவர் ஒவ்வொரு இடங்களையும் அவருடைய உரை வந்து இருக்குது. அவருடைய ஒவ்வொரு உரையும் ஒவ்வொரு பேச்சும் இந்த மக்கள் மீது அவருடைய வெறுப்பை வந்து வெளிக்காட்டுது. அப்போது வெளிக்காட்டுகிற போது நாம் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு அரசியல் சூழல் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாம் அவருக்கு எதிர்வினை ஆற்றுறோம். அப்படி எதிர்வினை ஆற்றுகிற போது அவருக்கும் நமக்குமான அந்த அரசியல் மோதல் வந்து நீண்ட காலமாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
மோதல்.
ஆனால் நாம் இதை அரசியல் மோதலாக தான் பார்க்குறோம். அரசியலை அரசியலால் வெல்லணும், கருத்தை கருத்தலால் வெல்லணுங்கிற அந்த அடிப்படை புரிதலோட நம்ம அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய சிந்தனையோடு நம்ம செயல்படுறோம். ஆனால் இந்த புரிதலிலிருந்து கொஞ்சமும் இடம் கொடுக்காம முழுக்க முழுக்க ஒரு பாசிச சிந்தனையோடு ஒரு வெறிய சாதிய மதவாத வெறியர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்களோ அதை போன்ற ஒரு நடவடிக்கைகளில் அவர் வந்து தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கிற போரெல்லாம் அருந்ததியர் மக்களை வந்து அவர் அவமானப்படுத்துகிறார் எல்லா இடங்களையும்.
என்ன என்ன எந்த இடத்துல அப்படி அவமானப்படுத்த நினைக்கிறேன்?
குறிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, அவர்கள் வந்தேரிகள், மலம் அள்ளுவதற்காகத்தான் அழைத்து வரப்பட்டார்கள், அவர்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், எல்முருகனுக்கு எதற்காக பதவி வழங்க வேண்டும் என்பது போன்ற தொடர்ச்சியான அவருடைய செயல்பாடுகள் இந்த சமூகத்தை நோக்கி அல்லது இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்துவது, இந்த சமுதாயத்தை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்துவது என்பது போன்ற கருத்துக்களாக இருக்கிற காரணத்தினால் அந்த மக்களினுடைய உரிமைகளை பேசக்கூடிய இடத்தில் இருக்கிற நாம் அவருக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டியது இருக்கிறது. அவருக்கு அவர் மொழியிலேயே நம்ம எதிர்வினை ஆற்றக்கூடிய சூழல் இருக்கிற காரணத்தினால அவருக்கு தமிழ் புலிகள் கட்சி மேலே, குறிப்பாக அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் தமிழ் புலிகள் கட்சி வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் எதிர்வினை ஆற்றுறாங்க, அவர்களுக்கு பதிலடி கொடுத்துட்றாங்க, தகுந்த பதிலடி கொடுத்துட்றாங்க, தக்க அரசியல் விளக்கங்கள் கொடுத்துட்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் புலிகள் மட்டும்தான் அவரை வந்து பதில் சொல்ல முடியாத கேள்விக்கு உட்படுத்தி இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே இல்லை, பதில் சொல்லவும் முடியலை. எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாததுனால தான் இந்த அளவுக்கெல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கு இவன் வளர்ந்துட்டானா, இந்த சாதியில் பிறந்தவன் இவ்வளவு சிந்திச்சு இப்படியெல்லாம் கேள்விகளை முன்வைப்பதா என்பது போன்ற அந்த சாதிய அழுத்தம் அல்லது சாதிய வெறி இருக்கிறதா, அதுதான் வந்து நம்மளை வந்து இந்த அளவுக்கு முடிச்சு விட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் தள்ளப்பட்டுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே
ஆனாலும் நாங்கள் வந்து வரும்போதே வாயில் வாக்கரிசி போட்டுட்டு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் இனிமேல் புதுசாக எதையும் சந்திக்க இழப்பதற்கு எதுவும் இல்லை. அதனால் எதையும் சந்திக்க நாங்கள் தயாராகவே இருக்கிறோம். ஆனாலும் கூட அரசியலை அரசியலால் வெல்லுவோம், கருத்தை கருத்தையால் வெல்லுவோம்ங்கிற ஒரு புரிதலோடு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத மட்டும் நான் இந்த இடத்துல முதல் கட்டமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகே. இல்லை, இப்போ இந்த வாட்ஸ்அப் சாட் எங்கிருந்து ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? அதாவது காவல்துறை அதிகாரிகள் யாரும் வெளியிட்டார்களா அல்லது சமூக வலைதளங்களில் வெளியாகி தான் உங்க கவனத்துக்கு வந்துச்சா?
இல்லை, எங்களுடைய கவனத்துக்கு சமூக வலைதளங்களில் வெளியில் வந்த பிறகு தான் எங்களுடைய கவனத்துக்கு வந்துச்சு.
ம்
நாங்கள் அதையும் சொல்லியிருக்கிறோம், இது எங்கிருந்து வெளியே வந்திருக்கு, இதில் என்னுடைய உண்மைத்தன்மை இருக்குது.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் அந்த பரிமாற்றத்தில் வந்து என்னுடைய பழைய பெயரை உச்சரித்து நான் வந்து மகேஸ்வரனோட நான் நல்லா பேசுவேன், அவனை வீட்டில் போயே நான் சம்பவம் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கூட அந்த பதிவில் இருக்கிறதுனால, ஆமாம் அந்த பதிவு, ஆமாம் ஆமாம் அது என்னுடைய இயற்பெயர், அதெல்லாம் சொல்லியிருக்கிறதுனால என்னோட நெருக்கமாக இருக்கிறவங்களும் கூட அந்த உரையாடலில் இருக்கிறாங்களோ என்கிற ஐயப்பாடும் இருக்கிறது.
ம் ஓ ஆமாம், அந்த சாட்டில் மகேஸ்வரனோடு நான் பேசணும்னு வச்சு அது உங்கள் பேர் தானா? ஓகே ஓகே.
அதனால் நம்ம வந்து முழுமையான விசாரணையை உட்படுத்துங்கன்னு சொல்லி தான் இப்போ நம்ம ஒரு புகார் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதனால் விசாரணைக்கு பிறகு தான் முழுமையான விவரங்கள் தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன். அந்த விவரங்கள் வெளியே வந்த பிறகு எங்களுடைய நடவடிக்கைகள், எங்களுடைய செயல்பாடுகள் அடுத்த கட்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் அவர் ஒரு சாதிய ரீதியில் அணுகுகிறார் அருந்ததியர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீங்க. ஆனால் அவர் வந்து பல இடங்களில் பேசுகின்ற பொழுது நான் சாதி பார்த்து போட்டால் என் ஓட்டை எனக்கு தீட்டு, சாதி கடந்து தமிழ் தேசியம் இந்த மாதிரியான வாதங்களை தானே வச்சுட்டு வர்றாரு.
அது அது வந்து என்ன சொல்கிறது, வெத்து வெட்டு பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அது அப்படியெல்லாம் அவர் வந்து மேடை பேச்சுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எப்பயாவது பேசின மாதிரி செயல்பாட்டில் காட்டியிருக்கிறாருன்னா ஒரு நாளும் அவர் காட்டினதும் இல்லை. அதனால் மேடை பேச்சுக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மேடையில் என்ன மாதிரி அவர் பேசுகிறாரோ அவருக்கு நேர் எதிராக தான் அவருடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பல உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் சாதி பார்க்க மாட்டார் அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சாதி பார்க்குறாரு, சாதியை மட்டும்தான் வச்சு அவர் அரசியல் செய்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சாதி ஒழிப்பு அரசியல் பேசுகிற இந்த மண்ணில் சாதி பெருமை பேசி இந்த சாதி வெறிக்கு தூண்டுகோலாக இருக்கக்கூடிய செய்திகளாகத்தான் அவருடைய மேடை பேச்சு இருந்திருக்குங்கிறதான்.
சரி,
இன்னும் சொல்லப்போனால் அவர் சாதியை வளர்க்கக்கூடியவராக தான் இருக்கிறாருங்கிறதான் நாம் பார்த்துக்க புரிஞ்சுக்கிறக்கூடிய செய்தியாக நான் பார்க்குறேன்.
இப்போ உங்கள் கட்சியிலேருந்து இன்றைக்கி போய் உங்கள் கட்சியினுடைய தோழர்கள், பொதுச் செயலாளர் உள்ளிட்டவர்கள் புகார் அளித்ததாக சொன்னீங்க. காவல்துறை தரப்பில் அவங்ககிட்ட என்ன சொன்னாங்க? என்ன உங்களுக்கு பாதுகாப்பு எதுவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்லை, அதை பற்றி விசாரணைக்கு பிறகு பதில் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
பரிசீலித்து முடியும்.
ஆமாம், பதில் வந்த பிறகு நம்ம அதை பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ இந்த இடஒதுக்கீடு சர்ச்சையும் கூட நீங்கள் சீமானை பற்றி சொல்லுகின்ற பொழுது இடஒதுக்கீடு சொன்னீங்க. இடஒதுக்கீடு ஒரு பெரிய சர்ச்சை அளிக்கிறது. இப்போ அவருமே என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்கு கொடுங்க, ஆனால் ஏன் வந்து தமிழ் சாதிகளிடமிருந்து எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதங்களை எல்லாம் அவர் வைக்கிறார். அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவில் பலன் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற கருத்து ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது, வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அது பல்வேறு விவாதங்களை, பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களை, பல்வேறு சர்ச்சைகளை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவரவர் தரப்பிலிருந்து அது குறித்த பார்வைகளை, இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கக்கூடிய பல தோழர்களும் கூட வைக்கக்கூடிய கருத்துக்கள், வைத்த கருத்துக்கள் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி, குறிப்பாக விசிக, திருமாவளவன் தோழர் உள்ளிட்டவர்கள் வைத்த கருத்துக்கள் கூட வேறு வேறு வாதங்களை, விவாதங்களை எழுப்பியிருக்கிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இந்த இடஒதுக்கீடை பற்றின ஒரு பார்வை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ம்
அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான விளக்கமாக தான் நம்ம கொடுக்க முடியும். எல்லாருக்கும் சேர்த்து ஒரே விளக்கமாக நம்ம கொடுக்க முடியாத சூழல்.
ம் ம்
ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பார்வையே வேறையாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து உள்ளிட ஒதுக்கீடு ஆதரிக்கிறார்.
ம்
மருத்துவர் கிருஷ்ணசாமி உள்ளிட ஒதுக்கீடு ஆதரிக்காமல் தனித்தனி இடஒதுக்கீடாக கொடுங்கன்னு சொல்கிறார்.
ம் ஓகே
தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலைன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
இதுக்கு முற்றிலும் வேறு வாரியாக சீமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, 18லேருந்து ஏன் எடுத்து கொடுக்குறீங்க, பொது இதில் பொது இடத்துலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை வைக்கிறார்.
ம்
இப்படி இடஒதுக்கீடை பற்றி, உள்ளிட ஒதுக்கீடை பற்றி பல தலைவர்கள் பல கருத்தை வந்து இங்கே முன்மொழிகிறதுனால இதை பற்றிய ஒரு தெளிவான நிலையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ சீமான் இருக்கிறாருன்னா, சீமான் வந்து 18 விழுக்காடுல ஏன் எடுத்து கொடுத்தீங்க, ஆதி தமிழ் குடிகளினுடைய இடஒதுக்கீட்டை பறித்து தெலுங்கு மொழி பேசக்கூடிய அருந்ததியர்களுக்கு எதுக்கு எடுத்து கொடுக்குறீங்கிறதான் அவருடைய உள்ளுணர்வு.
ம்
இதுதான் சாதி வெறின்னு சொல்கிறேன். இதுதான் மத என்ன சொல்றது சாதி வெறின்னு நான் சொல்கிறேன். ஏன் இதை நான் திரும்ப சொல்கிறேன்னா, ஆதிக்குடிகள் என்று சொல்லக்கூடிய அல்லது அவருடைய உரையாடலிருந்து நான் சொல்கிறேன், அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பறையர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்காக அருந்ததியர்கள் வாக்கு போனால் பரவாயில்லை என்பது போன்ற ஒரு இது ஒரு RSS உடைய மனநிலை. எப்படின்னா, பெரும்பான்மை இந்துக்களை ஓட்டுகளை வாங்குவதற்கு சிறுபான்மையாக இருக்கிற இஸ்லாமியர்கள் ஓட்டு நாம் போனால் போயிட்டு போகுது, அப்போ இஸ்லாமியருடைய வெறுப்பின் மூலமாக இந்துக்களுடைய ஓட்டுகளை பெற முடியுங்கிற ஒரு கருத்து இருக்குங்களா? அது மாதிரி தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் அருந்ததியர்கள் என்று சொல்லி அவர்கள் மீது வன்மத்தை கக்கி அவர்கள் ஓட்டை பெற முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இவர்கள் மீது வன்மத்தை கக்கி இதர பட்டியல் சாதியில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளையும் பறையர் சமுதாய வாக்குகளையும் பெற வேண்டும், பெற முடியும் என்ற நம்பி இது மாதிரியான செயல்பாடுகளை அவர் இது இறங்கியிருக்கிறார். இது மாதிரியான பேச்சுக்களை அவர் பேசுகிறார். ஆனால் உண்மை அது அல்ல. அருந்ததியர்கள் தமிழர்கள் என்பதை நாம் பல இடத்தில் நாம் பேசி வருகிறோம், அதற்கான சான்றுகளை இங்கே வழங்கி வருகிறோம், அல்லது யாரும் விவாதத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கிறோம். அப்படி யாருமே அப்படி வர்றதில்லை. ஆனால் இப்போ நம்ம எதை இது இந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரோம்னா, அவர் சொல்றாரு இல்லையா, 18 விழுக்காட்டிலேருந்து எதுக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா 18ல இருந்து தானே எடுத்து தர முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா 18 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது ஆதி திராவிடர்களுக்கும் அல்லது பறையர்களுக்கும் அல்லது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் மட்டுமான இடஒதுக்கீடு அல்ல.
ம்
அருந்ததியர்கள், பறையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் 3 பேருடைய பாப்புலேஷனுக்கு அடிப்படையில் தான் 18 விழுக்காடு இடஒதுக்கீடு.
ஓகே.
அதாவது நாங்கள் 22 விழுக்காடு இருக்கிறோம், 75 விழுக்காடு வந்திருக்கிறோம், உயர்த்தி தரணுங்கிற கோரிக்கை இந்த 3 சமூகத்துக்குமான பொது கோரிக்கை.
தனி. ம்
ஆனால் 18 விழுக்காடு என்பது தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு.
ஓகே.
அந்த எண்ணிக்கை, ஆமா, அந்த பட்டியல் சாதியில் இருக்க எல்லோருக்கும் தான்.
பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சேர்த்து தான்.
அதுல நான் இவர் சொல்ற மாதிரியே பிறமொழியாளர்கள் என்ற மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடே கிடையாது. அதை நீங்க தெளிவாக புரிஞ்சு, எங்கேயுமே தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, ஆந்திராவிலேயோ கேரளா, இந்தியா முழுக்க மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடு அல்ல, சமூக ஒடுக்குமுறையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு.
ம் எஸ் எஸ் இந்தியா முழுக்க.
அந்த அடிப்படையில் தான் இங்கே இருக்கிற தேவேந்திர குல வேளாளர், பறையர்கள், அருந்ததியர்களுடைய பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி 18 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிற பட்சத்தில் இவர்களுக்கு எடுத்து தர வேண்டும் என்றால் இந்த 18லிருந்து தான் எடுத்து தர முடியும், வேற எங்கேயும் எடுத்து தர முடியாது.
ம்
அப்ப இடஒதுக்கீடை பற்றின புரிதல் அவருக்கு இல்லைங்கிறத நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில் தான் இந்த மக்களுடைய எண்ணிக்கையில் 18 விழுக்காடு வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த 18லிருந்து எடுத்து வழங்கியிருக்கிறார்களே தவிர சீமான் வீட்டு அப்பா வீட்டு சொத்துல இருந்தோ சீமான் வீட்டினுடைய அந்த அவருடைய சொத்திலிருந்து எடுத்து யாருக்கும் இங்கே தரல.
சரி.
அதே போல இந்த பங்கு என்பது இவர்களுடைய உரிமை, இவர்களுடைய உரிமையை தான் அவங்க வந்து அடைஞ்சிருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது மாதிரி தான் அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்புகள் வெளிவந்த பிறகு கூட சில தலைவர்கள் வந்து கருத்து வைக்கிறாங்க.
சில தலைவர்கள் பல தலைவர்களை ஆதரிச்சிருக்கிறாங்க, பல தலைவர்கள் மாற்று கருத்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் யாருமே எதிர்க்கலைங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே,
யாருமே அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடையோ அருந்ததி இடஒதுக்கீடு யாருமே எதிர்க்கலைங்கிறது கருத்து. மாற்று கருத்து வைக்கிறாங்க. அந்த ஆமாம், இப்படி கொடுங்க, ஒன்று உள்ளிட ஒதுக்கீடு சரி, இல்லை இல்லைங்க 3 கொடுத்துட்டீங்களா 3 நிறுத்திக்கிங்க, தனி இடஒதுக்கீடு கொடுங்க என்பது போன்ற நிலைப்பாடுகளில் மாற்று கருத்து இருக்கிறதே ஒழிய இடஒதுக்கீடு முற்றிலும் வழங்கக்கூடாது என்கிற நிலைப்பாட்டில் யாருமே இல்லை.
இப்படி கொடுக்கலாம் அப்படி கொடுக்கலாங்கிறதுல மாற்று மாற்று கருத்து.
அந்த அளவுக்கு இது பெரியாரால் பண்படுத்தப்பட்ட பூமி என்பதை மீண்டும் ஒருவர் நிரூபிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் மாற்று கருத்தான வைக்கிறாங்க. அந்த மாற்று கருத்துக்கு அவருடைய கருத்துக்கேற்றார் போல் எங்களுடைய விளக்கங்களும் அவருடைய கருத்துக்கேற்றார் போல் எங்களுடைய பதில்களும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அதை விவாதித்து ஒரு முடிவுக்கு வர முடியும்.
விவாதித்து ஒரு முடிவுக்கு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது ஒன்றும் சிரமம் இல்லை, பெரிய சிக்கல் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு அல்லது 18 விழுக்காடு பட்டியல் சமூகத்திற்கான ஒதுக்கீடு என்று வருகின்ற பொழுது ஒரு வாதம் வைக்கப்படுகின்றது. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமியை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீங்க, டாக்டர் ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் ஒரு வாதம் வைக்கிறாங்க. 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு மட்டுமே 10.5 விழுக்காடு அப்படிங்கிற ஒரு இடம் வருகின்ற பொழுது நீங்கள் வந்து பட்டியல் சமூகத்தில் 4 சாதிக்கு சேர்த்து 18 கேட்குறீங்க, 3 அல்லது 4 அல்லது கூட கூட இருப்பாங்க, எல்லோருக்கும் சேர்த்து 18 கேட்கின்ற பொழுது அவர் வன்னியர்களுக்கு மட்டுமே 10.5 விழுக்காடு என்று கேட்கின்ற பொழுது இது மாதிரி ஒவ்வொரு சமூகங்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் இவ்வளோ இருப்போம், நாங்கள் இவ்வளோ இருப்போம், எங்களுக்கு இவ்வளோ வேணும், எங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒவ்வொரு சமூகங்களும் தங்களுடைய எண்ணிக்கையை விட தங்களுக்கு குறைவாகத்தான் இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது என்ற ஒரு மனக்குறையோடு இருக்கிறார்கள். இதுக்கு என்ன நிரந்தர தீர்வு?
அதுதான் பெரியார் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு போயிருக்கிறார். வகுப்பு வாரி விகிதாச்சார அடிப்படையிலான பிரதிநிதித்துவம், எந்தெந்த சாதிகள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுங்கன்னு நாங்களும் சொல்றோமே, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு தான் நம்மளும் சொல்றோம். அப்போ எந்தெந்த சாதிகள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்கிற சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கப்பட்டு அந்தந்த சாதிகளுக்கு அவர்கள் எண்ணிக்கை கேற்றார் போல இடஒதுக்கீட்டை வழங்கலாம்.
கொடுத்துடலாங்க.
100, இன்னும் சொல்ல போனால் நாங்களே அந்த கோரிக்கை தான், 100 விழுக்காடு இடஒதுக்கீடு இங்கே அமல்படுத்தப்பட வேண்டும், எண்ணிக்கை கேற்ற மாதிரி அளவளிக்கப்பட வேண்டும். கூடுதலாக சமூக ரீதியாக ஒடுக்கப்படுகிற அந்த நிலையையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை கூடுதலாக வழங்க வேண்டும் என்பது போன்ற இந்த, ஏன்னா இடஒதுக்கீடே வந்து சமூக ஒடுக்குமுறையினுடைய அளவுகோலிருந்து வர்றது தானே.
எஸ் எஸ் சமூக
அதை சமூக ஒடுக்குமுறையும் அளவுகோலாக எடுத்துக்கொண்டு வழங்கப்பட வேண்டிய இடஒதுக்கீடு 100 விழுக்காடு முழுமைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையில் தான் நம்மளாம் செயல்பட்டு இருக்கிறோம். அதனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம். சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்பார் போல சமூக ஒடுக்குமுறை அளவுகோலையும் ஏற்றுக்கொண்டு விகிதாச்சார அடிப்படையிலான இடஒதுக்கீடை வழங்குவது என்பது தீர்வாக இருக்கும் என்று நாங்கள் முன்மொழிகிறோம்.
நிறைவா ஒரு கேள்வி, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தமிழ் புலிகள் கட்சி வரவேற்கிறதா?
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இது, இந்தியாவுக்கே ஒளிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் பல தீர்ப்புகளை அல்லது பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள், பல சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கலைஞர் கொண்டு வந்த ஒவ்வொரு சட்டமும் இந்தியாவிற்கு வழிகாட்டியாக வெளிச்சமாகத்தான் இருந்திருக்கிறது. உதாரணத்திற்கு பார்த்தா பெண்களுக்கான அந்த சொத்துரிமையில் பங்கு கூடிய சட்டம் வந்து கலைஞர் கொடுக்கப்பட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்துச்சு. இந்தியாவுக்கே அது ஒரு வழிகாட்டியாக இருந்தது கலைஞர் கொடுத்த அந்த பெண்களுக்கான அந்த சொத்துரிமை சட்டம். அது மாதிரி தான் இன்றைக்கு அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டமும் இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக வெளிச்சமாக விளங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அது ஒரு மகத்தான தீர்ப்பு, மகத்தான சட்டம். எனவே இந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கும், அதை பாதுகாத்து தந்த தளபதியார் அவர்களுக்கும், இடஒதுக்கீட்டிற்காக போராடிய அத்தனை தோழமைகளுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை நான் இங்கே உறுத்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கூடுதலாக ஒரு கேள்வி, இந்த 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட பிறகு அருந்ததியர் சமூகத்தினுடைய வாழ்வு மாறி இருக்கிறதா? கலைஞர் அதை கொண்டு வந்தாருங்கிறீங்க. கலைஞர் அதை கொண்டு வந்த பிறகு அருந்ததியர் சமூகத்திலிருந்து மருத்துவர்களாகவோ பொறியாளர்களாகவோ வழக்கறிஞர்களாகவோ ஆசிரியர்களாகவோ அந்த மாதிரி அவருடைய வாழ்வில் அது ஏதேனும் தாக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்தி இருக்கிறதா?
அதுதான். ஆனால் இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் பிறப்பித்த பிறகு அதுவரையிலும் ஒரு விழுக்காடு இடஒதுக்கீட்டை கூட நுகர முடியாத அருந்ததியர் சமுதாயம் இப்பொழுது ஒரு விழுக்காட்டை நோக்கி, 2 விழுக்காட்டை நோக்கி, 3 விழுக்காட்டை நோக்கி நுகர தொடங்கி இருக்கிறார்கள். நல்ல முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக மருத்துவக் கல்லூரிகளில் 5 பேரோ 6 பேரோ 4 பேரோ தான் ஆண்டிற்கு 4-5 பேர் தான் மருத்துவ மாணவர்களாக உள்ளே போகக்கூடிய நிலை மாறி இன்றைக்கு 70 பேர் 80 பேருமாக ஒரு ஆண்டிற்கு மருத்துவ மாணவர்கள் உள்ளே நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அது மாதிரியான அந்த இடஒதுக்கீட்டினுடைய பலனை அடைய தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 விழுக்காடு வழங்கின பிறகு ஏதோ இதர பட்டியல் சாதி மக்களுடைய இடஒதுக்கீடை எல்லாம் பறித்ததை போன்ற ஒரு தோற்றத்தை இங்கே உருவாக்க முயற்சிக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இன்னும் வழங்கப்பட்டிருக்கிற 3 விழுக்காட்டை கூட முழுமை பெற முடியாத அளவில் தான் அவர்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கிறது. எனவே அவர்களை கைதூக்கி விடுவதற்கான ஆயுதமாக வழங்கிய இடஒதுக்கீடு பயனை தந்திருக்கிறது. அந்த பயன்பாட்டின் மூலமாக அருந்ததியர் மக்கள் முன்னேற தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி தோழர், உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் எங்களுடைய அரங்கத்திற்கு வந்தீர்கள், எங்கள் கேள்விகளுக்கு பதில்களை தந்தீர்கள். உங்களுடைய இடஒதுக்கீடு உள்ளிட்ட உங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்கான அனைத்து போராட்டங்களும் வெல்லட்டும், உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறட்டும், பாதுகாப்பாக இருங்கள் என்பதையும் சொல்லி உங்கள் வருகைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.